அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உங்களுடைய பெயர் டி மற்றும் டி என்ற எழுத்தில் ஆரம்பித்தால் numerology யில் இந்த இரண்டு எழுத்துக்கள் பற்றி சொல்லக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன? இந்த இரண்டு எழுத்தில் பெயர் வைத்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டமான விஷயங்கள், முன்னேற்றங்கள், அவங்களுடைய சுவாரஸ்யமான குணங்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. numerology யில் இந்த இரண்டு எழுத்துக்கள் பற்றி சொல்லக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு பேரில் பல்வேறு எழுத்துக்கள் இருந்தாலும் ஏன் முதல் லெட்டரை வச்சு நீங்கள் astrology யோ ப்ரிடிக்ஷனோ பர்சனாலிட்டியோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் சிறப்பாகத்தான் இருக்கும். அப்படி நம்ம பேருடைய முதல் எழுத்து தான் நம்ம எழுதும் போதும் சரி, உச்சரிக்கும் போதும் சரி, அதை வைத்து தான் நம்ம ஆரம்பிப்போம். அந்த எழுத்தினுடைய பண்புகள் குணங்கள் சரியாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வெற்றியாக இருக்கும். உங்கள் பேரின் முதல் எழுத்து டீயாக இருந்தால் உங்களுடைய பண்புகள் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ராஜதந்திரம் அதில் சிறந்தவராக விளங்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடினமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அல்லது கடினமான நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை வலிக்காமல் சுச்சுவேஷனை டிஃபிகல்ட்டாக மாற்றாமல் நெளிவு சுழிவோட கறக்கக்கூடிய அந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ராஜதந்திரம் வாய்ந்த திறமசாலிகள் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது செஞ்சால் பேசினா அந்த இடத்துல கலவரம், சண்டை வரும், மோதல் வரும் அப்படின்னு இருந்தால் கூட இந்த டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் அங்கே போனாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை சமாதானமாக மாற்றக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு இயற்கையாகவே உதவி செய்யணும் அப்படின்னு உதவி பண்ணக்கூடிய உணர்வு திறன் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. பொது இடத்துக்கு போனாலும் சரி, உறவினர் வீட்டுக்கு போனாலும் சரி, தான் வேலை தான் வீடு தான் வேலை அப்படின்னு எடுத்து செய்யக்கூடிய பண்பு இருக்கும் இவங்களுக்கு. இதெல்லாம் இவங்களுடைய பண்புகளாக சொல்லலாம். இவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும், கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். அதே போல் ஒரு விஷயத்தில் சிக்கல் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா சரியான முடிவெடுக்கக்கூடிய அந்த முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாக இருக்கும். மேலும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை நிறைந்தவராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கை அடைவதற்கு தேவையான அனைத்து விதமான முயற்சிகளும் இவங்க செய்வாங்க. எவ்வளோ பேர் ரிஸ்க் எடுத்தாலும் அந்த இலக்கை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு விடாமுயற்சி இருக்கும். ரிஸ்க் எடுக்க இவங்க தயங்க மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. மேலும் நல்ல தைரியமான மன வலிமை உடையவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். டி என்ற எழுத்துல பேர் ஆரம்பிக்கிறவங்க தன்னுடைய லைஃப் பார்ட்னரோட எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்கு இயற்கையாகவே உணர்ச்சி, காதல் அதிகமாக உண்டு. தன் லைஃப் பார்ட்னர் கிட்ட ரொம்ப உண்மையான வலிமையான விசுவாசத்துடன் இவர்கள் இருப்பார்கள். தன் லைஃப் பார்ட்னரை ஹாப்பியாக வச்சிருக்கணும் அப்படின்னு அதிகமாக முயற்சி செய்வாங்க. மேலும் தன்னுடைய வாழ்க்கை துணையை ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க.
அது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவங்கள நல்லா வலிமையாக பாதுகாக்கக்கூடிய உணர்வு இருக்கும். அவங்களுக்காக எதுக்காகவும் எங்கேயும் தைரியமாக துணையாக நிற்கக்கூடிய பண்பு கொண்டவர்களாக இவர்கள் விளங்குவார்கள். பொதுவாகவே டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்களை லைஃப் பார்ட்னராக நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட்டாகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள். டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் எந்த ஒரு தொழில் வேலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னா இவங்களுக்கு படைப்பாற்றல், கற்பனை திறன் அதிகமாக இருப்பதால் எழுத்து, இசை இது போல விஷயங்களை இவங்க தன்னை அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளலாம். மேலும் ஃபைனான்ஸ், நிதி தொடர்பான வேலைகள் இவங்களுக்கு உகந்ததாக இருக்கும். மேலும் மேலும் இவர்களுக்கு சட்டத்துறை வந்து மிக சிறந்த துறையாக இருக்கும். அந்த லா சம்பந்தமான பணி செய்வது இவங்களுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு முன்னேற்றத்தை தரும். மேலும் பொறியியல் துறை, இன்ஜினியரிங், அது கம்ப்யூட்டர் துறையாக இருந்தாலும் சரி, சிவில் ஒர்க்காக இருந்தாலும் சரி, மெக்கானிக்கல் ஒர்க்காக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கல் துறையாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் துறையை சார்ந்த ஒரு தொழில், ஒரு வேலை உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். மேலும் வலுவான தொழில் முனைவோர் சக்தி இவர்களுக்கு நிறைவாக உண்டு. அதனால பிஸ்னஸ் செஞ்சால் கூட இவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். இந்த அளவுக்கு பண்புகள், குணங்கள் இவங்ககிட்ட நிறைவாக இருந்தாலும் டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறையான பண்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எளிதில் அதீதமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதனாலே பகுத்தறிவு இல்லாதவர்கள் நடந்து கொள்வது போல இவங்க சில நேரங்களில் நடந்து கொள்ள வாய்ப்புண்டு. இவங்களுடைய சிந்தனை, இவங்களுடைய முடிவுக்கு பிடிவாதமாக இருப்பாங்க. அதே போல சிறிதளவு சந்தேக உணர்வும் பாதுகாப்பின்மையாக இருப்பதாக இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. எளிதில் அழுவக்கூடிய, எளிதில் கவலைப்படக்கூடிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். டி என்ற எழுத்தானது numerology யில் எண் நாலை குறிக்கும். நாலு என்பது நவகிரகங்களை ராகு பகவானை குறிக்கும். இந்த நாலு எண்ணுக்குரிய சமயன் நட்பு எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமயன் வந்து ஒன்பதை குறிக்குது, நட்பு எண் வந்து ஐந்து ஆறு எட்டை குறிக்குது. வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம் அல்லது முதலீடு செய்யக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா கூட்டு எண் ஐந்து ஆறு எட்டு அல்லது ஒன்பது அல்லது ஐந்து ஆறு எட்டு ஒன்பது வரக்கூடிய இந்த தினங்களில் இந்த நாட்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறத்தை சொல்கிறாங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசையாக வடக்கு திசை சொல்கிறாங்க. வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, குபேரர் இருக்கக்கூடிய ஒரு திசை. அதனால் இந்த திசை நோக்கி நீங்கள் வீடு அமைப்பதும், இந்த திசை நோக்கி நீங்கள் அலுவலகத்தில் அமர்வதும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் செல்வம் சம்பந்தமாக நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் சுப விசேஷங்கள், முக்கியமான தருணங்களில் எல்லோ நிறத்தில் நீங்கள் ஆடைகள் அணிவதன் மூலம் நல்ல ஒரு சுபிட்சமாக மனநிறைவையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்கள் பெயர் டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னா உங்கள் பெயரை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக முழு பெயராக பயன்படுத்துங்க, முழு பெயராக உச்சரிங்க. அப்போதான் அந்த பேரினால் ஏற்படக்கூடிய முழு சக்தியும் முழு அதிர்வுகளும் உங்களை வந்து சேரும். அது சுருக்கி பாதி பேராக கூப்பிடுவது இல்லை அதையும் சுருக்கி ரொம்பவும் சின்னதாக கூப்பிடுவது என்பது அந்த பேரினுடைய சக்தியை அதிர்வுகளை குறைப்பதாகவும் அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் உங்களுக்கு குறைவாகவே கிடைக்கும். உங்களை வைக்கக்கூடிய பேர் என்னவோ அது முழுமையாக நீங்கள் உச்சரிக்கவும் பயன்படுத்தவும் உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் அதை சொல்லி உங்களை அழைப்பதும் அந்த பேருக்கான சக்தி உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனுக்குமே பேர் என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல, அது அவங்களுடைய அடையாளம். சாஸ்திரத்தில் அந்த பேரினால் ஏற்படக்கூடிய அதிர்வுகள், சக்திகள் அவங்கள வந்து முழுமையாக சேரணும் அப்படின்னா அந்த பேரை எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ, எந்த அளவுக்கு அதிகமாக உங்களை வச்சு கூப்பிடுறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தியும் வல்லமையும் ஏற்படும். மேலும் உங்களுடைய முழு பண்புகளும் திறமைகளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் தேதி இதன் மூலம் உருவாக்கப்படக்கூடிய ஜாதகத்தின் முழுவதுமாக உங்களுடைய குணங்கள், பண்புகள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய விதி எண் அப்படின்னு ஒன்று சொல்லப்படும். பிறந்த தேதி, மாதம், வருடம் இந்த மூணு விஷயத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா இரட்டை எண் வந்தாலும் சரி, இல்லை ஒற்றைப்படை எண் வந்தாலும் சரி, அதை ஒற்றை எண்ணாக மாற்றும் வரை அதை கூட்டிக்கிட்டே வரணும். அவ்வாறு கூட்டிகிட்டே வரக்கூடிய அந்த எண் தான் விதி எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதி எண்ணுடைய பண்புகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு numerology யில் சொல்கிறாங்க.
D letter. இந்த டி லெட்டருடைய பேசிக் ஃபங்க்ஷன், ஜென்ரல் கேரக்டர் என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கலாம். இந்த டி லெட்டருடைய numerology நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர். இந்த ஃபோர் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளானட்டில் ராகுன்ற ஒரு பிளானட்டை குறிக்கும். இந்த டி லெட்டருடைய astrology சம்மந்தமான ஃபீச்சர்ஸ் இதுதான். இதனுடைய numerology நம்பர் ஃபோர். இதனுடைய ரூலிங் பிளானட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு. இப்போ இந்த டி லெட்டருடைய பேசிக் கேரக்டர் என்ன? இந்த டி லெட்டரில் வச்சிருக்கக்கூடிய மனைவியின் பெயர், கணவன் பெயர், தெரு பெயர், உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய பெயர், உங்களுடைய ஜாப், இன்னும் பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ டின்ற லெட்டரை டிபெண்ட் பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? இயற்கையாகவே உங்களுக்கு will power ரொம்ப அதிகமாக இருக்கும், சக்தி படைத்தவர்களாக இருப்பீங்க, பிஸ்னஸில் ரொம்பவும் திறமை படைத்தவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகாரத்துவம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதிகாரத்துவம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு திறமை அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக அப்சர்வ் பண்ணி அதன் மூலம் ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு வேலை எடுத்தாலும் அந்த வேலையில் வெற்றியோடு முடிக்கும் ஒரு தன்மை, ஒரு திறமை உங்களுக்கு இருக்கும். அதிகமான தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய சுய கட்டுப்பாடு, வீரத்தில் மிக சிறந்த வீரம் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்வதில் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்ளும் அளவுக்கு உங்களுக்கு சுய ஒழுக்கம் அதிகமாக இருக்கும். ஒரு கெட்ட பழக்கத்தை நீங்கள் அடிக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதை நிறுத்தும் வல்லமை உங்களுக்கு உண்டு. ஒரு கெட்ட சகவாசம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த கெட்ட சகவாசத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு மனோபலம் உங்களுக்கு நிறைவாக உண்டு. ஹார்ட் ஒர்க், எந்த ஒரு வேலை எடுத்தாலும் கடினமான உழைப்பு, தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு வேலை செய்யக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. அதனாலே நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி அடைவீங்க, வாழ்க்கையிலும் மிக உயர்ந்த நிலைக்கு போவீங்க. ஹார்ட் ஒர்க் பீப்புள், டீன்ற லெட்டரில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பீப்புள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஹார்ட் ஒர்க் மூலம் ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய அன்புக்கு உரிய நபர்கள் ஏதாவது பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய, அந்த பிரச்சனையிலிருந்து அவங்களை விடுவிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல குணம் நிறைந்தவராக நீங்கள் இருப்பீங்க. அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கும், திறமை உங்களுக்கு இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு நல்ல கொள்கை, ஒரு நல்ல ரூல் வச்சுருப்பீங்க. எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, அந்த மதத்துக்குரிய ஒரு விஷயத்தை தீவிரமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க.
ரொம்ப சுத்தமாக, ரொம்ப தூய்மையாக, ஹானஸ்ட் பர்சனாக இருக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. உண்மை, சத்தியம், நேர்மை அதிகமாக உங்ககிட்ட இருக்கும். அதாவது தப்பு செஞ்சால் தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது இயற்கை. ஆனால் யாரும் நம்மளை பார்க்கல, யாரும் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி தப்பு செய்கிறவங்க தான் அந்த உலகத்தில் அதிகம். நாம் என்ன தப்பு செஞ்சாலும் நமக்கு மேலே இருக்கிற கடவுள் நம்மளை கண்டிப்பாக ஒரு நாள் தண்டிப்பான். கர்மா is boomerang அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்தை அதிகமாக நம்பக்கூடிய ஒரு நபர். அதனால் நீங்கள் பெரும்பாலும் உண்மையாக இருப்பீங்க. நீங்கள் நகைச்சுவை உணர்வு உள்ள ஒரு நபர். நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களை சுற்றி இருக்க எல்லோரையும் சந்தோஷமாக வச்சுருக்கக்கூடிய ஒரு நபராகவும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பீங்க. யாரையும் தன்னுடைய ஆழ் மனதில் வைத்து அன்பு செலுத்தக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. அவங்க மீது அதிகமான அக்கறையும் அன்பும் பாசமும் நிறைவாக இருக்கும். அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய மனப்பான்மை நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவும் கற்பனை சக்தி, கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். புது புதுசாக ஐடியா ஏற்படும். இந்த புது ஐடியாக்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒளிவட்டம், ஒரு எதிர்காலம் நிறைவாக இருக்கும். ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு நிறைவாக இருக்கும். இதன் மூலம் நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அதிகரிக்கும். உங்ககிட்ட இருக்க ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பொறாமைத்தனமான குணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் சீக்கிரத்தில் கோவப்படக்கூடிய, உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ரகசியம் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்க. மற்றவங்களுடைய ப்ரைவசி, மற்றவங்களுடைய ரகசியமான விஷயங்களையும் நீங்கள் தொந்தரவு செய்ய மாட்டீங்க, டிஸ்டர்பும் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பிஸ்னஸ் டின்ற ஒரு விஷயத்தில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான க்ரியேட்டிவிட்டி, ஐடியா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் மூலம் ஒரு மிகப்பெரிய உயர்வுக்கும் வளர்ச்சிக்கும் வருவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. உங்களுடைய பார்ட்னர் பேர் வந்து டி என்ற லெட்டரில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நகைச்சுவை உணர்வு நிறைந்தவராகவும், அன்பு, கேரிங், நம்முடைய ஆழ் மனதில் வைத்து உங்களை அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. உங்களுடைய எஜுகேஷன் வந்து டி என்ற லெட்டரில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப இனோவேட்டிவாக திங்க் பண்ணி நீங்கள் அதை செய்வீங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மனோபாவம் நிறைந்த ஒரு எஜுகேஷனாக அது இருக்கும். அதாவது ஹெல்பிங் சப்போர்ட்டட், சர்வீஸ் சப்போர்ட்டட் ஒரு எஜுகேஷனாக, ஒரு சர்வீஸாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்றாங்க. எஜுகேஷன் பேஸ் பண்ணி தான் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லாத நபராக தான் இருப்பாங்க. டீன்ற லெட்டரில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஜாப் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதிகமாக ஹெல்ப் பண்ணுறக்கூடிய, சர்வீஸ் பண்ணக்கூடிய ஜாபாக இருக்கும். அந்த வேலையில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அதிகமாக செலுத்த வேண்டியதாக இருக்கும். அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரியேட்டிவ், இனோவேட்டிவ் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் யோசிச்சு யோசிச்சு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்கும். ரகசியத்தை அதிகமாக காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையாகவும் இருக்கும். கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் அதிகமாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஜாபாகவும் இருக்கும். நீங்கள் தங்கக்கூடிய இடம், பிளேஸ் வந்து டி என்ற லெட்டரில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அமைதியாக, நகைச்சுவை உணர்வு, பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை நிறைந்த ஒரு இடமாகவும் இருக்கும். அந்தளவுக்கு சிறப்புத்தன்மையும் வைப்ரேஷன் வாய்ந்தது டி என்ற லெட்டர்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.